அனைவருக்கும் வணக்கம். நம் பள்ளி நம் பெருமைன்ற சார்பில் இன்னைக்கு நாட்டாணிக்கோட்டை தெற்கு நம்ம ஸ்கூல்ல வந்து அரசு பள்ளியோட பெருமையை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மெட்ரிகுலேஷனுக்கு இணையான அனைத்து வசதிகளும் வந்து நம்ம ஸ்கூல்ல இருக்கு. ஸ்மார்ட் போர்ட் கிளாஸ் ரூம்ல இருந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ்ல இருந்து குழந்தைகளுக்கு தேவையான எல்லா வசதிகளுமே இருக்கு. நீங்க வந்து இங்கிலீஷ்காக தான் எல்லாரும் பேரண்ட்ஸுமே வந்து மெட்ரிக்கை நோக்கி போறாங்க. நம்ம ஃபோனிக்ஸ் மூலமா குழந்தைங்க வந்து வவல்ஸ்ல இருந்து கன்சோனன்ஸ்ல இருந்து எல்லா சவுண்ட்ஸையும் கத்துக்கிட்டு ஸ்போக்கன் இங்கிலீஷ் வரைக்குமே நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். அதனால குழந்தைகள் எல்லாருமே வந்து இங்கிலீஷ்ல வந்து ஒரு பயமின்றி எல்லாருமே ரொம்ப ஆர்வமா பண்றாங்க. இங்கிலீஷா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், மேக்ஸா இருக்கட்டும், நம்மளோட எண்ணும் எழுத்தும் ஸ்கீம் கூட இங்க நல்லபடியா போயிட்டு இருக்குது. அதனால நீங்க வந்து எந்த ஒரு தயக்கமுமே வேணாம். அதாவது கௌரவத்துக்காக மெட்ரிக்கை நோக்கி போறதை நம்ம நிப்பாட்டணும். நிப்பாட்டிட்டு அரசு பள்ளிக்கு எந்த குறையுமே கிடையாது. அரசு பள்ளியில அனைத்து வசதிகளும் இருக்கு. இதை தவிர கவர்மெண்ட்டும் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்க தமிழ் வழியில படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு. இங்கிலீஷ் மீடியமும் இருக்கு நமக்கு. தரமான குடிநீர் வசதி, இது மெட்ரிக்ல கூட இந்த அளவுக்கு குடிநீர் வசதி இருக்காது. ஆர்ஓ ஃபில்டர் இருக்குது. அதன் மூலமா குழந்தைகள் வந்து தூய்மையான குடிநீரை மழை காலத்துல மட்டும் இல்லாம வெயில் நேரத்திலையும் அருந்துவதற்கு தேவையான அனைத்து வசதியும் இருக்கு. மழை நேரத்துல தனியா நாங்க வெந்நீர் போட்டு வச்சிருவோம். குழந்தைகள் அதை யூஸ் பண்ணிக்குவாங்க. குழந்தைகள் படிப்பதற்கு தேவையான அனைத்து வசதி, பிராக்டிக்கல் நாலேஜை இம்ப்ரூவ் பண்றதுக்காக தேவையான அனைத்து வசதிகளும் இருக்கு. எழுதுகோள், smart board, low level board இருக்கு. குழந்தைங்க படிச்சு பார்ப்பதற்கு தேவையான லோ லெவல் போர்டு இருக்கு. அனைத்து ஃபெசிலிட்டியுமே இருக்கு. இங்க ஸ்டூடெண்ட்ஸ் இங்க வேணா உட்காந்து படிக்கலாம், வெளியில வேணா இந்த வெயில் நேரத்துல வெளியில வேணா உட்காந்து படிக்கலாம். அனைத்து வசதிகளுமே நம்ம செஞ்சு தந்தோம். சுகாதாரமான காற்றோட்ட வசதி இருக்கு. இங்க குழந்தைகள் வந்து வெயில் நேரத்துல வந்து மாலை நேரத்துல இங்க வந்து விளையாடலாம். மதிய நேரத்துல இங்கே அமர்ந்து படிப்பதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் இருக்கு. இங்கே உட்காந்து படிக்கலாம். தூய்மையான கழிவறைகள் இருக்கு. காற்றோட்டமான வகுப்பறைகள் இருக்குது. அனைத்து பெற்றோர்களும் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி நம் பள்ளி நம் பெருமை, நம்ம பள்ளியில வந்து நம்ம குழந்தைகளை நம்ம பள்ளியில தான் சேர்க்கணும். தேவையற்ற செலவு, தேவையற்ற கட்டணம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு கொடுக்காம அதை வந்து நல்ல முறையில பயன்படுத்தி சிறப்பான ஒரு அறிவை நம்ம அரசு பள்ளியில முதல்வர் ஐயா சார்பில் ஸ்மார்ட் போர்டு மூலமா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அனைத்து பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்த்து பெருமை சேர்க்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.